சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு துவக்க விழா. கோவையில் முதன் முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாக ஸ்மார்ட் போர்டுகள் தொழில்நுட்பம் துவங்கப்பட்டது. தற்போது பல்வேறு பள்ளி வகுப்பறைகளில் ஸ்மார்ட் போர்டுகள் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. இந்த நவீன தொழில்நுட்பம் மாணவர்களின் கற்கும் திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாடு முழுவதும் பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் பயன்படுத்தப்படும் இந்த தொழில்நுட்பத்தை கோவையில் முதன் முறையாக அரசு உதவி பெறும் பள்ளியான சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கப்பட்டுள்ளது.
அண்ணா, ஏதாவது நேம் அண்ணா, இப்படியே எழுதுங்க.
இறைவன் அருள் ஒருபுறமும் நம்பிக்கை ஒருபுறமும் இணைந்திட்டால் இறைவனின் அருள் அளவிடா அதிசயம். அவ்வதிசயம் கண்டு நெஞ்சம் நிறைந்திடுதே என்று இறைவனை போற்ற வருகிறார்கள். நாம் யாவரும் இறைவனை
கோவை திருமணத்துடைய பேராயரும் இந்த பள்ளியினுடைய தலைவருமாக இருக்கின்ற சார்பாகவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிஎஸ்ஐ ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மெர்சி மெட்டில்டா. கடவுளின் பெரிதான கிருபையினாலே இப்பள்ளி வளர்ந்து வருகிறது. இன்றைய நாட்களின் சவால்களை சந்திக்கும்படியாக மாணவர்களுக்கு சிறந்த கல்வி, ஒழுக்கம், வாழ்க்கை நெறிமுறை போன்றவைகளை மிக சிறப்பாக நாங்கள் கற்றுக் கொடுத்து வருகிறோம். அனைத்து மாணவர்களும் அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நிர்வாகம் அதற்கென்று பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஸ்மார்ட் போர்டு என்பது இப்பொழுது எல்லா இடத்திலும் பரவலாக பெருகி வருகிறது.
வசதி படைத்தவர்களுக்கும் அதிக கட்டணம் கட்டி பெரிய பள்ளிகளிலே படிப்பவர்களுக்கு தான் அந்த வசதி என்ற நிலை மாறி அனைத்து மாணவர்களும் ஏழை குழந்தைகளும் படிக்கிற இந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளியிலே அனைத்து வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு செய்து கொடுத்திருக்கிறோம். தமிழ் வழியில் கல்வி கற்கும் கட்டணம் இல்லாமல் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களும் இதனால் பலனடைகிறார்கள். ஒருவேளை இந்த நாட்களிலே அவர்கள் பாடத்தை புத்தகத்தை பார்த்து படிப்பதை காட்டிலும் டிவி, போன் இப்படி படித்து பழகிவிட்டார்கள். அவர்கள் அதனால் கண்ணால் கண்டு படிக்கும்போது அவர்களுக்கு அதனுடைய தெளிவு கிடைக்கும். எனவே அவ்விதமான ஒரு முயற்சியிலே எங்களுடைய நிர்வாகத்தினுடைய பேர் உதவியுடன் 40 வகுப்புகளுக்கும் நாங்கள் ஸ்மார்ட் போர்டு ஏஐ டெக்னாலஜியுடன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.